முட்டாள் காகமும் மிதமான கிணறும். ஒரு வறண்ட காலத்தில் ஒரு காகம் தாகமாக காய்ந்து கொண்டிருந்தது. அது நீண்ட நேரம் பறந்து தண்ணீர் கிடைக்கும் இடத்தை தேடிக் கொண்டிருந்தது. பல இடங்களைத் தேடிய பிறகு அது ஒரு சிறிய கிணறு அருகே வந்தது. ஆனால் கிணறு மிகவும் மிதமானது. அதிலுள்ள தண்ணீர் அடியில் இருந்தது. காகத்தின் அலகு எட்ட முடியாது. காகம் மிகவும் துயரப்பட்டு, நான் இதுவரை இத்தனை தூரம் வந்தேன், ஆனால் இப்போது என்ன செய்யலாம் என்று நினைத்தது. சிறிது நேரம் யோசித்த காகம் தனது சுற்றுப்புறத்தை பார்த்தது. அருகிலே சிறிய கற்கள் இருந்தன. உடனே அது ஒரே ஒரு யோசனை செய்தது. ஒரு கல்லை எடுத்தது, அதை கிணற்றில் போட்டது. மேலும் மேலும் கற்களைச் சேர்த்ததால் தண்ணீர் மெல்ல மேலே வர ஆரம்பித்தது. சிறிது நேரத்தில் தண்ணீர் காகம் எட்டும் உயரத்திற்கு வந்தது. காகம் தண்ணீரைப் பருகி தனது தாகத்தை ஆறித்தது. கதை நற்சிந்தனை. மனம் தெளிவாக இருந்தால் எந்த சிக்கலையும் தீர்க்க முடியும். சிரமங்களில் அவசரமாக மனம் கலைந்து விடாமல் புத்திசாலித்தனமாக செயல்படுவது வெற்றிக்கு வழிவகுக்கும்.